இதுக்கு மேலேயே நம்ம இங்க இருந்தோம்னா நம்மள பிடிச்சி வேற யாருக்காவது கட்டி வச்சிருவாவே. அம்மாட்ட நான் வேற ஒருத்தர் காதலிக்கேன்னு சொன்னதுக்கே அடிச்சிட்டா. கண்டிப்பா நான் ஆசைப்படுறவருக்கு என்னைய கட்டி கொடுக்க மாட்டா. இதுக்கு மேல இவங்கள நம்பிட்டு இங்க இருந்தா என் வாழ்க்கை தான் வீணா போயிரும். என் வாழ்க்கை மட்டும் இல்ல, அவரோட வாழ்க்கையும் வீணா போயிரும். பாண்டியன் ரொம்ப நல்லவர், என்னைய நல்லா பார்த்துக்கிடுவாரு. யாருக்கும் தெரியாம இப்ப கிளம்பி போயிடணும். நான் ஆசைப்பட்டவர் கூட போய் சந்தோஷமா வாழ போறேன். ஆனா இத்தனை வருஷம் பெத்து வளர்த்த எங்க அம்மையை விட்டுட்டு போறேன்னு நினைச்சாதான் கவலையா இருக்கு. பாவம் எங்க அம்மா, எங்க அப்பா இல்லாம வளர்க்க என்னைய எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பா. எங்க அம்மையை விட்டுட்டு எப்படி போறது? அம்மா, என்னைய மன்னிச்சிருமா. நான் எனக்கு பிடிச்ச வாழ்க்கைய போய் வாழ போறேன். என்ன மன்னிச்சிருமா. கீதாவும் நெட்டமாரியும் வந்திருப்பாவ. நம்ம போவோம்.
அலமேலு வருவாளா வரமாட்டாளா? அந்த பிள்ளைகளை கூட்டிட்டு வாரேன்னு சொல்லிச்சுவ. யாருக்கிட்டையும் மாட்டிக்கிடாம கூட்டிட்டு வந்தா நல்லா இருக்கும். அலமேலு வர்றதுக்கு சம்மதிச்சிருப்பாளா? என் மேல நம்பிக்கை இருந்தா கண்டிப்பா வருவா. நம்மளும் கிளம்புவோம். யாரு கண்ணிலையும் படாம முதல்ல வெளியே போகணும். கல்யாணத்துக்கு நிறைய சொந்தக்காரவிய வேற வந்து வீட்டுல தங்கியிருக்காவ. முக்கியமா அவியல்வ கண்ணில் பட்டுறக்கூடாது.
அம்மா, மன்னிச்சிருமா. நான் போயிட்டு வரேன்.
எம்மா, என்னம்மா?
ஏய் பாண்டி, என்ன நீ உறங்கலையாங்க? மணி என்ன ஆகுதியா? சீக்கிரமா தூங்க வேண்டியதானே? காலையில கல்யாணத்துல அப்பதான் முகம் நல்லா இருக்கும். ஏன், என்ன முழிச்சிருக்கா?
எம்மா, எனக்கு இன்னைக்கு தூக்கமே வரலம்மா.
ஏன்யா, என் பேத்திய நினைச்சுக்கிட்டே தூக்கம் வரலையா?
இல்லம்மா, அதெல்லாம் இல்லை. என்னன்னே தெரியலம்மா, உறக்கமே வரல.
தெரியும் தெரியும், அம்மைக்கு என்ன ஏதுன்னு தெரியாதா? போய் கண்ணை மூடி படியா, உறக்கம் வாரும்.
இல்லம்மா, கொஞ்சம் வெளியே போய் காலார நடந்துட்டு வாரேன். அதுக்கு பிறகு வந்து படுத்தா தூக்கம் வந்துடும்.
பாண்டி, நீ கல்யாண மாப்பிள்ளையா? வெளிய தெருவுல எல்லாம் போய் ராத்திரியில இப்படி நடக்க கூடாது. வேணும்னா வீட்டுக்குள்ள நட, இல்லைன்னா ஒரு ரூம்ல போய் நடையா.
இல்லம்மா, கொஞ்சம் வெளியே போய் நடந்துட்டு வந்தா நல்லா இருக்கும்.
அம்மா சொல்லியத கேளு. போயா, உள்ள போய் நடப்போ.
இல்லம்மா, வீட்டுக்குள்ளே இருக்கிறது ஒரு மாதிரி மூச்சு முட்டிய மாதிரி இருக்கு.
அது கல்யாணத்துக்கு முன்னாடினாலும் இப்படிதான் இருக்கும். அதெல்லாம் நினைச்சு கவலைப்படாதியா, உள்ள போய் படு, உறக்கம் வாரும்.
இல்லம்மா.
எல்லாத்தையும் மனசுல போட்டு குழப்ப கூடாதியா, உள்ள போ. எல்லாம் நல்லதா நடக்கும்னு நானே. கல்யாண மாப்பிள்ளை ராத்திரி இப்படி எல்லாம் அங்க இங்கன்னு அலையக்கூடாதியா. ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிரம்.
ம், சரிம்மா.
உள்ள போயா, போய் பாடு போ.
எம்மா, நீங்க தூங்கலையா?
சமையல்காரவியெல்லாம் வந்திருக்காவியா. அடுப்பு எங்க கூட்டணும், என்னென்ன பொருள் எங்கெங்க இருக்குன்னு அவியலுக்கு சொல்லணும்ல. கேக்கதெல்லாம் நின்னு எடுத்து கொடுக்க வேண்டியிருக்கு. அதனால அம்மா இன்னைக்கு தூங்க முடியாது, நீ போய் தூங்கியே போ.
எம்மா, நீங்க போய் தூங்குங்கம்மா, நான் நின்று பார்த்துக்கிடியே.
வேண்டாயா, நீ போய் உறங்கு போ. காலையில அப்பதானே கல்யாணத்துல முகம் நல்லா இருக்கும். தூங்காம இருந்தா கல்யாணத்துல தூங்கி தூங்கி விழுந்துட்டு இருப்பா. பேத்தியோட ஃப்ரெண்டு பிள்ளைகள கிண்டல் அடிச்சிட்டு கிடக்கும். அம்மா சொல்லியது கேளியா, நீ போய் பாடு போ.
ம், சரிங்கம்மா. ஐயோ, அலமேலு வந்திருப்பாளே. அம்மா வேற தூங்க போய் சொல்லியாவளே, இப்போ என்ன பண்றது? அலமேலு வந்து பார்த்துட்டு நான் வரலன்னு நினச்சிட்டு போயிடக்கூடாதே.
கல்யாண கனவுல பிள்ளைக்கு உறக்கம் வரையில, அதான் அது இதுன்னு காரணத்தை சொல்லிட்டு போறேன். எல்லாருக்கும் உள்ளதுதானே.
ஏம்மா, பெரியம்மா, அங்க கொஞ்சம் வாங்க. அடுப்பு எந்த இடத்துல கூட்டணும்?
ஆ, இந்த வாரேன் பூ. கீதா, கீதா, நெட்டமாரி, நெட்டமாரி. ஐயையோ, இவ்வளவு வரலையோ. போச்சு தொலைஞ்சேன். இனி நான் எப்படி எங்க வீட்டுக்குள்ள போக முடியும்? என்னை எல்லாரும் சேர்ந்து ஏமாத்திட்டாவளோ. கீதா, நெட்டமாரி, எங்கடி போனீங்க? உங்களோட நம்பி தானடி நான் வந்தேன். கீதா, நெட்டமாரி, வாரே வாரேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டாளுவே. இவளுக்காக நான் வீட்ல இருந்து வெளியே வந்துட்டேன் இந்த ராத்திரியில. அம்மா பார்த்துருக்க மாட்டா, பேசாம உள்ளே போயிருவோமா. நெட்டமாரி, ஏ கீதா, எங்கடி போய் தொலைஞ்சிய? வந்துறியே வந்துறியேன்னு சொன்னியே. உங்கள நம்பி நான் வீட்டை விட்டு வேற வந்துட்டேன். இவ்வளோ பேச்சு நம்பி இருக்கவே கூடாது. பெரிய தப்பு பண்ணிட்டேன். இப்ப நான் என்ன பண்ணுவேன்? என்னால ஒத்தையிலையும் போக முடியாது, வீட்டுக்குள்ள போகவும் பிடிக்கல. ஏ கீதா, நெட்டமாரி, எங்கடி இருக்கிய? அலமேலு, அலமேலு, கீதா, ஏய், நாங்க வந்துட்டோம் டி, பயப்படாதீங்க, வா. எங்கடி போனிய இவ்வளவு நேரம்? பயந்துட்டேன் தெரியுமா, கூப்பிட்டுட்டே நிக்கேன் அப்பத்துல இருந்து. பேசாம வீட்டுக்குள்ளே போயிடலாமான்னு நினைச்சிட்டேன். ஏ அலமேலு, நாங்களும் வீட்டுக்கு தெரியாம தானே டி வரணும். நாங்களும் பயந்து பயந்து தான் வந்தோம். சரி அலமேலு, சீக்கிரம் இந்த பக்கம் வா.
கீதா, இதுல எப்படி ஏறி மேல வருது? எனக்கு பயமா இருக்குடி.
அலமேலக்கா, அதான் இந்த சைடு கட்டை இருக்குல்ல, அதுல அப்படியே காலை வச்சு ஏறுங்க. இந்த பக்கம் நான் பிடிச்சுக்கிறேன்க்கா, மெதுவா மேலே ஏறி வாங்க.
பயமா இருக்கு.
ஏக்கா பயப்படாதீங்கக்கா, நான் பார்த்துக்கிட்டே வாங்க.
ஏய் அலமேலு, ஏறுடி. உங்க வீட்ல இருந்து யாராவது வெளியே வந்துட போறாவ, ஏறு.
ஆ அப்படிதான்க்கா, மெதுவா ஏறுங்க, சீக்கிரம் ஏறுங்கக்கா.
நெட்ட மாதிரி அவ மேல ஏறி வராளா?
ஆமா கீதா, வராவ. ஏக்கா பாத்துக்கா, பார்த்து பார்த்து மெதுவா இறங்குங்க.
அலமேலு மெதுவா இறங்குடி. பயமா இருக்கு கீதா. நான் இதுக்கு முன்னாடி இப்படி எல்லாம் வீட்டை விட்டு வெளியே வந்ததே இல்ல. ரொம்ப பயமா இருக்குடி.
ஏக்கா பயப்படாதுங்கக்கா, பயந்தா எதையுமே சாதிக்க முடியாது. வாங்க வாங்க, சீக்கிரம் கிளம்புவோம்.
கீதா, எங்க அம்மைக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்?
என்ன ஆகும்? பிரச்சனை ஆகும்க்கா. வாங்கக்கா, தெரியறதுக்குள்ள ஓடிடுவோம்.
எங்க அம்மா என்னைய ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்தா.
எல்லார் அம்மாவும் கஷ்டப்பட்டு தான்க்கா வளர்ப்பாவ.
இல்ல, என்னைய எங்க அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்தா. எங்க அப்பாவும் இல்லையா, எங்க அம்மைக்கு என் மேல ரொம்ப பாசம்.
ஏக்கா இப்ப பாசம் தோசை எல்லாம் முக்கியமாக்கா? வாங்கக்கா, யார் கண்ணிலையும் படுறதுக்கு முன்னாடி ஓடுவோம்.
அலமேலு, இப்போ அதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்காத அலமேலு. உன் வாழ்க்கை தான் உனக்கு முதல்ல முக்கியம். வாட்டி போலாம்.
ஆமாக்கா, வாங்க போவோம். பாண்டியன் உங்களுக்காக வந்து காத்துட்டு இருப்பாருக்கா.
அவர் வந்துட்டாரோ?
தெரியலக்கா, வந்திருப்பாருன்னு தான் நினைக்கேன். வாங்க போலாம்.
ம், சரி. கீதா, என்ன அலமேலு, நடக்க முடியலையோ? இல்ல பே, வீட்டுக்கு போயிருவோமா. என்னது, வீட்டுக்கு போயிருவோமாவா? ஏன்டி இப்படி சொல்றா? இல்லாட்டி எனக்கு பயமா இருக்கு. யாராவது பார்த்துட்டு போய் எங்க அம்மாட்ட சொல்லிருவாங்களோன்னு.
அலமேலக்கா.
என்ன நெட்ட மாதிரி?
யாருமே பார்த்துட்டு உங்க அம்மாட்ட போய் சொல்ல மாட்டாவக்கா. காலையில முழிச்ச உடனே உங்க அம்மையே கண்டுபிடிச்சிருவாவ. ஏன்க்கா இப்படி அழுதுட்டே இருக்கிய? பாண்டியன் உங்களுக்காக அங்க காத்துட்டு இருக்காருக்கா. சந்தோஷமா வாங்க. நீங்க அழுகுறத பார்த்தா நாங்க தான் உங்களை கடத்திட்டு போய் கல்யாணம் பண்ணி வைக்க போற மாதிரி இருக்கு. அழாதீங்கக்கா.
ஆமா அலமேலு, அழாத. நீயே விருப்பப்பட்டு தானே எங்க கூட வரா. வேற எதுக்கு அழுதுட்டே வர அலமேலு? எங்க அம்மையை நினைச்சாலே அழுக அழுகையா வருது. அழாத அலமேலு, உனக்கு நாளைக்கு கல்யாணம் நடக்க போகுது. சந்தோஷமா சிரிச்சிட்டே எங்க கூட வா. எனக்கு சந்தோஷமா தான் இருக்கு, ஆனாலும் பயமா இருக்கு. பயப்படாதடி, பாண்டியன் அங்க நம்மளுக்காக காத்துட்டு இருப்பாரு. வா, சீக்கிரம் போலாம். ம், சரி. அலமேலு, இன்னும் கொஞ்ச தூரம் தான், சீக்கிரம் நடடி. உன்னை கூட்டிட்டு போய் விட்டுட்டு நாங்க வேற வீட்டுக்கு போகணும்.
ஆமா, எங்க அம்மா முழிச்சு பார்த்துட்டானா வேற போச்சு. அப்புறம் நான் தான் ஊரை விட்டு ஓடி போயிட்டேன்னு முடிவு பண்ணிடுவா. சீக்கிரம் நடங்கக்கா.
<laughs> விடிஞ்சா மாமாக்கு எனக்கு கல்யாணம். மாமா இப்ப என்ன பண்ணிட்டு இருப்பாவ? தூங்கிருப்பாவளா, என்னை மாதிரி முழிச்சிட்டே இருப்பாவளா? அவியலுக்கும் கல்யாணம் தானே, அவியலும் முழிச்சிட்டு தான் இருப்பாவ. ஆனா முழிச்சிருந்து என்ன நினைப்பாவ? <laughs> என்னைய தான் நினைப்பாவ. எனக்கு எப்படியே தூக்கம் வராம அவிய நினைப்பா இருக்கும், அப்படிதான் அவியலுக்கும் இருக்கும். நாளைக்கு ராத்திரி மாமா கூட நான் இருப்பேன். நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
நான் இப்போ போகலன்னா அலமேலு நான் வரலன்னு நினச்சிட்டு திரும்ப போயிடுவாளோ? இப்போ நான் என்ன பண்ணுவேன்? அம்மா வேற முழிச்சிட்டு இருக்காங்களே. அலமேலு பாவம் என்னைய நம்பி வீட்டை விட்டு வரப்போறா. நாங்க இல்லைன்னா என்ன நினப்பா? அலமேலு என்னைய மன்னிக்கவே மாட்டா. அவங்க வீட்டுக்கு தெரிஞ்சாலும் பேர் கெட்டு போயிடும். இப்போ நான் என்ன பண்ணுவேன்? அம்மா வேற என்ன தூங்காம முழிச்சிட்டு இருக்காங்களே. இப்போ நான் என்ன செய்ய? அலமேலு இதை எப்படி தாங்கிக்கிடுவா?